இப்போ வீட்டில் நம்ம சாம்பார் ஏதாவது செய்யும்போது சார் வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு யூஸ் பண்ணுறோங்க சார். இப்போ அது குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பூண்டுன்னா எடுத்து ஒதுக்கி வச்சிருவாங்க சார். வெங்காயம்னா சாப்பிட்றது இல்லைங்க சார். அது வேறு ஏதாவது வழியில் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னா எந்த மாதிரிங்க சார் கொடுக்கலாம்? பூண்டு வெங்காயம் இல்லை பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தாலும் எப்படிங்க சார் சாப்பிடலாம்?
பூண்டு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு மருந்துமா. பூண்டை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நம்ம அந்த எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் நம்ம கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு அது கொடுக்கலாம்.
ஓகேங்க சார்.
பூண்டு ஊறுகாயாக பண்ணி கொடுக்கலாம். இப்போ ஊறுகாய்னும் போது குழந்தைங்க சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க. ஆமாங்க சார்.
அந்த மாதிரி நம்ம பூண்டு ஊறுகாய்ன்றது குழந்தைங்களுக்கு தாராளம், பெரியவங்களும் சாப்பிடலாம். அல்சர் இல்லாத பெரியவங்களும் கண்டிப்பாக பூண்டு ஊறுகாயை சாப்பிடலாம். அதுவும் நான் முன்னாடி சொன்னது போல தான், வாரத்துக்கு 2 முறை 3 முறை கொடுத்தா போதுமானது. டெய்லி நீங்கள் பூண்டை சேர்த்தும் பொழுது கொஞ்சம் அல்சரை, கொஞ்சம் பித்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அதனால் அந்த டெய்லி நம்ம கொடுக்கறத தவிர்த்துட்டு வாரத்தில் 2 நாள் அல்லது 3 நாள் அந்த பூண்டை கொதிக்க வச்சியோ இல்லை பூண்டு குழம்பா பண்ணி கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடும். அந்த டீனேஜ் உள்ளவங்களும் பூண்டு குழம்பா கொஞ்சம் கார குழம்பு மாதிரி செஞ்சு கொடுத்தா அந்த டேஸ்ட் அவங்களுக்கு பிடிச்சி போகும். இந்த மாதிரி வகையில் நம்ம சாப்பிட்டா வந்து சிறப்பு. அது மருந்தாக சாப்பிடும் பொழுது நம்ம வெறும் பூண்டை சில பேர் பல்ல கடிச்சு சாப்பிடுவாங்க.
ஆமாங்க.
ஆனால் ஒரு பல் அல்லது 2 பல் சாப்பிடலாமா. அதுக்காக நான் இன்றைக்கே வாயுவெல்லாம் சரி பண்ணிடுறேன், ஃபுல்லாக கேஸ் எல்லாம் இன்றைக்கே வெளியேறிடுறேன் அப்படின்னு நினச்சிட்டு அதை 5-6 பல் எடுத்து சாப்பிடும் பொழுது அவங்க உடல் உபாதைக்கு அவஸ்தையாவாங்க, அல்சர் கண்டிப்பாக வந்து சேரும். அதனால் டெய்லி 2 பல் பூண்டு அல்லது பூண்டு ரசம், பூண்டு குழம்பு, பூண்டு ஊறுகாய், அந்த மாதிரி அந்த பூண்டு வகையை கொஞ்சம் மாற்றி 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 நம்ம சாப்பிடும் பொழுது ஒரு சிறப்பான உணவாக பூண்டு வந்து நமக்கு உடம்புல உட்காந்துருக்குமா.
ம். வெங்காயம் சார்?
வெங்காயம் நல்ல ஒரு உணவு. வெங்காயத்தில் வந்து எல்லாம் திட்டுறதுக்கு வெங்காயம்னு பயன்படுத்துவாங்க. ஆனால் உண்மையிலே வந்து வெங்காயம் வந்து ஒரு சிறப்பான உணவு. வெங்காயம் வந்து அதில் சின்ன வெங்காயமாகட்டும் பெரிய வெங்காயமாகட்டும் ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய பொருள். நம்மளே அறியாமல் நாம் அதை வந்து உணவில் சேர்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அதனுடைய பயன் நிறைய பேர் தெரியாமல் சாப்பிடுவாங்க.
ஆ.
ஹோட்டல் போனால் கூட ஆனியன் தோசைன்னுவாங்க. ஆனால் அதனுடைய பயன் என்னன்னு தெரியல.
ம்.
அதனுடைய பயன் வந்து உடம்பை வந்து நல்லா குளிர்ச்சியாக்கும். இந்த வாத பித்த கபங்களை சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அதில் இருக்குமா. நீங்கள் உடல் சிறுநீர் எரிச்சல் ஆகட்டும், ஒரு உடல் அந்த சிறுநீர கல் ஆகட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து நீர்க்கட்டாகட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து வெங்காயம் வந்து மிகச்சிறிய உணவு. அதுவும் நம்ம சாம்பாரில் ரெகுலராக சேர்த்துக்கிறோம். அது இந்த மாதிரி ஆனியன் தோசை அந்த மாதிரி நம்ம வெங்காயத்தை நம்ம ரெகுலராக சேர்த்தும் பொழுது அது ஒரு சிறந்த உணவாகட்டும். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் தெரியும், பெரிய வெங்காயம் தெரியும்.
சரி.
ஆனால் அதில் இன்னொரு வகை இருக்குமா, காட்டு வெங்காயம்னு ஒன்று இருக்குது, நரி வெங்காயம் ஒன்று இருக்குது. நரி வெங்காயம் வந்து இன்னும் உலக பிரசித்தி பெற்ற ஒரு மருந்து காட்டு வெங்காயம். இந்த ரெண்டு தான் எல்லாருக்குமே தெரிஞ்சது. பட் இந்த தருமபுரி மாநிலத்திலையும் விளைச்சி அது வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆகிற ஒரு பொருளாக இருக்குது நரி வெங்காயம்.
ஆமாங்க.
அது வந்து இருதய நோய்க்கு மிகச்சிறப்பு. இந்த ரெண்டுமே நார்மல் வெங்காயமும் அது வேற, அது கொஞ்சம் பெருசாக இருக்குமா, காட்டு வெங்காயம் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
இப்போ நார்மல் வெங்காயம் மாதிரி இருக்குமாங்க சார்? அது வேறு மாதிரியா?
இது ரெண்டுமே சிறப்பு தான். இது சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே சிறப்பு தான்.
பெரிய வெங்காயம்.
ஆனால் இது ரெண்டுத்தை காட்டிலும் ஒரு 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 மெடிக்கேட்டட் ஒரு இதாகவே வருது வந்து நரி வெங்காயம்.
நிறைய.
இருதய கோளாறுகளை சிறப்பாக முடிவரக்கூடிய ஒரு இது வந்து அந்த நரி வெங்காயத்தில் இருக்குது.
நரி வெங்காயம்
அதில் இருக்கிற ஒரு கெமிக்கல் வந்து அதை எடுத்து இங்கிலீஷ் மருந்தாகவே அவங்க பயன்படுத்துகிறாங்க.
பயன்படுது.
அதனால் இந்த வெங்காயத்தில் வந்து எல்லாருமே அவசியம் சேர்த்திக்கணும். அதை வந்து குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள். சிறந்த கட்டிகள், இப்போ ஒரு கட்டிகள் வருது நம்ம உடம்புல தெரியாமல் ஒரு கட்டிகள் வருது, அதுக்கு வந்து வதக்கி அந்த விளக்கெண்ணெயில் வதக்கி வச்சு கட்டிடலாம்.
ம்.
அது உள்ளுக்கு சாப்பிட்டாவே அது குளிர்ச்சி தந்து அந்த தானாகவே அந்த கட்டிகள் வந்து கரைஞ்சிரும்.
கரைஞ்சிரும்.
அது ஒரு முக்கியமான விஷயம். வெங்காயத்தில் வந்து ஒரு தனித்துவமான ஒரு விஷயமா இருக்கும்.